இனிய அன்னையார் தாமும் ஸ்ரீ அரவிந்தரும் இணைந்து செயல்பட்டு அதிமன பேரொளியை இப்புவியில் இறக்கிய பெரும் பணி முழுமையடைந்ததை கூறுகிறார். ஸ்ரீ அரவிந்தர் தமது உடலில் பேராற்றல், பேருணர்வு, ஞானம், கருணை, பேரொளி அனைத்தையும் மிக அதிகமாக இறக்கிக் கொண்டு வந்திருந்தார். அவர் எனக்கு, புவி மீது நீ என்னுடைய திருவுருமாற்ற பணியை செய்ய வேண்டும், அதற்கு என்னுடைய உதவி இருக்கும் என்று ஆணையிட்டார். எனவே நான் நம்பிக்கையுடன் இப்பணியில் என்னை ஈடுபடுத்தி கொண்டேன். அது முடியும் வரை தொடர வேண்டும் என்ற திடமான சங்கல்பத்துடன் ஈடுபட்டேன். ஒரு கடினமான வேலையை நாங்கள் இருவரும் இணைந்து சாதித்தோம். திட்டமிட்ட அனைத்தும், உறுதியளிக்கப்பட்ட அனைத்தும் இப்பொழுது நிஜமாகிறது. உடலின் திருவுரு மாற்றம் என்பது இனிமேலும் ஒரு பொய்யான நடைமுறை கானல் நீர் அல்ல. அது ஒரு நிஜம், வேர் கொண்டு விட்ட ஒரு நடைமுறை. அது இப்பொழுது சீராக முன்னேறி ஒளிமிக்க எதிர்காலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த உடல் ஓர் இறை நம்பிக்கையுடன் அதிர்வதை அதுவே உணர்கிறது. முடியாதது என்று எதுவும் அதற்கு இல்லை. அதனுடைய திறன் அபாரமானதாக, எல்லையற்ற சக்தி மற்றும் ஆற்றலுடையதாக அதிகரித்திருக்கிறது. இந்த உடல் பரந்து விரிந்து இந்த பிரபஞ்சத்தின் அளவு விரிந்ததாக ஆனது. அது ஒருபோதும் மனிதன் கற்பனை செய்ய முடியாத அளவு 1000 மடங்கு அழகானது என்பது வெளிப்படை. அது ஒருபோதும் காலத்தால் அழியாதது. இந்த உடல் ஒளி வீசுகிறது. ஒளி ஊடுருவதாக, நெகிழ்வு மிக்கதாக, தேவைக்கு ஏற்றபடி எந்த உருவம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இனிமேல் அதனுடைய கடந்த காலம் என்ற ஒன்று இல்லாதது போல் மாறி இருந்தது. அற்புதமான, அசாதாரணமான, நம்ப முடியாத திருவுருமாற்றம் நடந்துள்ளது. இது எல்லா புரிதலையும் கடந்த உண்மை.